Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை கைது செய்தாக வேண்டும் என்று கூறி மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றமானது ஒரு பிடிவாரண்டினை பிறப்பித்துள்ளது. இந்த விஷயம்தான் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. தலைவர் திருமாவளவன் அவர்கள் என்ன தவறு செய்தார், எதற்காக இந்த பிடிவாரண்ட் என்பது குறித்த ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். முதலில் இந்த சட்டம் என்ன என்பதை தெரிந்து கொண்டால் மட்டுமே தலைவர் திருமாவளவன் அவர்கள் எதற்காக இதை எதிர்த்து போராடினார், அவர் மீது ஏன் வழக்கு பதியப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். 2003ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற ஆட்சியில் கட்டாய மதமாற்ற தடை சட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அது என்னங்க கட்டாய மதமாற்ற தடை சட்டம்னா, இப்ப நான் இந்து மதத்துல இருக்கேன், எனக்கு வந்து ஒரு இஸ்லாத்தை பிடிக்குது இல்லை ஒரு பௌத்தத்தை பிடிக்குது அப்படின்னா, நான் என்னுடைய சுய அறிவின் அடிப்படையில் வந்து நான் இஸ்லாத்துக்கு போறதும் இல்லை பௌத்தத்துக்கு போறதும் அது நான் எடுக்கிற முடிவு. ஆனா என்னை வந்து கட்டாயப்படுத்தி யாரும் மாற்ற முடியாது. அது எப்படிங்க கட்டாயப்படுத்தி யாரையும் எந்த மதத்துக்கும் மாற்ற முடியாது? இது வந்து நிதர்சனமான உண்மைதான். எனக்கு வந்து இஸ்லாத்தை பிடிச்சிருக்குன்னா நான் தான் இஸ்லாத்துக்கு நான் போகணும், நான் விருப்பப்பட்டு போறேன், என்ன யாரும் கட்டாயமா மாத்தல. அதே மாதிரி பௌத்தத்துக்கு போறதுனால அப்படிதான். அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் கட்டாயப்படுத்தி மதம் மாற்றம் செய்கிறார்கள் என்பதை காரணம் காட்டி இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தியதன் விளைவாக அவர் 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தார். தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகமானது கைப்பற்றியது. ஒரு தொகுதியில் கூட செல்வி ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெறவில்லை. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தியதன் விளைவாக இப்படி ஒரு தோல்வியினை தமிழக மக்கள் வந்து அதிமுகவிற்கு பரிசாக கொடுத்தார்கள். இந்த சட்டத்தை எதிர்த்து பல்வேறு அமைப்பினர், பல்வேறு முற்போக்கு சிந்தனையாளர்கள் வந்து அன்றைய தினம் போராட்டம் நடத்தினார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அதில் ஒரு நபராகத்தான் தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த சட்டத்தை எதிர்த்து மயிலாடுதுறையில் மிகப்பெரிய ஒரு பேரணியை நடத்தினார். அந்த பேரணியில் திட்டமிட்டு சில கலவரங்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிகழ்த்தப்பட்டது. அந்த கலவரங்களை காரணம் காட்டிதான் தலைவர் திருமாவளவன் அவர்கள் மீது இந்த வழக்கானது 2003ஆம் ஆண்டு பதியப்பட்டது. அந்த வழக்கானது இத்தனை ஆண்டுகளாக நடைபெற்று வந்துள்ளது. அந்த வழக்கில் இன்றைய தினம் அவர் ஆஜராகவில்லை என்பதை காரணம் காட்டி அவர் மீது பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றம். இப்ப நம்ம என்ன கேட்கிறோன்னா, தமிழ்நாட்டில் எவ்வளவோ குற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. நடந்த குற்றங்களுக்கு சரியான முறையில் தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டதா, குற்றவாளிகள் சரியான முறையில் தண்டிக்கப்பட்டு விட்டார்களா என்பதுதான் நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஏன்னா தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு சாதாரண நபர் அல்ல. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய அரசியலையுமே தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்தில் தலைவர் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார்கள்.
அவருடைய பார்வையானது மிகவும் தொலைநோக்கு பார்வையாக உள்ளது. எவ்வளவோ விஷயங்களில் தங்களுடைய கருத்துக்களை அவர் பதிவு செய்து கொண்டுள்ளார். மக்கள் நலன் என்று வந்துவிட்டால் முதல் ஆளாக களத்திற்கு வரக்கூடிய ஒரு நபர் என்றால் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான். தன்னுடைய வாழ்வையே இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் அர்ப்பணித்த ஒரு தலைவர் என்றால் தலைவர் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், அதில் 20 மணி நேரம் மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டு அரசியலில் தலைவர் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். என்னதான் அவர் கூட்டணியில் பயணித்தாலும் மக்கள் நலன் என்று வந்துவிட்டால் கூட்டணியில் இருந்து கொண்டு பல்வேறு போராட்டங்களை நடத்திய ஒரு இயக்கம், ஒரு தலைவர் என்றால் அது விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் திருமா அவர்களும் மட்டும்தான். அது தமிழ்நாடே அறிந்த உண்மைதான். எவ்வளவோ போராட்டங்களை நடத்தியிருக்காங்க. இப்ப கூட கள்ளக்குறிச்சி நடைபெற்ற இந்த விஷச்சாராய விவகாரத்தில் உடனடியாக போராட்டத்தை அறிவித்தார், ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்து கொண்டு. அதுதான் நம்ம முக்கியமா பார்க்கணும். தலைவர் அவர்கள் கூட்டணியில் இருப்பதால் பல்வேறு விஷயங்களில் அமைதி காக்கிறார் அப்படின்னு சில அல்லு சில்லுகள் விமர்சனம் பண்ணுவாங்க. என்னதான் அவர் கூட்டணியில் இருந்தாலும் மக்கள் பாதிக்கப்படுறாங்களா, அடுத்த செகண்டே போராட்டத்தை அறிவிப்பார், அந்த களத்துல போய் நிற்பாரு உடனடியாக. எவ்வளவோ நலத்திட்டங்களை அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு இன்னைக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ள ஒரு விஷயம் ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளதுன்னு தான் நம்ம சொல்லணும். இது குறித்து நாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்களிடம் கேட்ட செய்தி என்னவென்றால், தலைவர் திருமாவளவன் அவர்கள் தற்பொழுது தமிழகத்தில் இல்லை. கட்சியினுடைய வழக்கறிஞர்களும் இந்த ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த இந்த 3 குற்றவியல் சட்டங்கள், அதாவது பாராளுமன்றத்தில் எந்த ஒரு விவாதமும் இல்லை, இது பற்றி பேசவே இல்லை, ஆனால் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்கள். இந்த சட்டங்கள் அனைத்தும் கூடாது என்று கூறி இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் உள்ள வழக்கறிஞர்களும் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்துள்ளார்கள். இதனால் இந்த வழக்கிற்கு அவர்களால் நேரில் ஆஜராக முடியவில்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்கள் நமக்கு தகவல் கொடுத்தாங்க. விடுதலை சிறுத்தைகள் இந்த வழக்கை எவ்வாறு கையாளப் போகிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக உள்ளோம். இது போன்ற எத்தனையோ வழக்குகளையும் எத்தனையோ அவதூறுகளையும் தலைவர் திருமாவளவன் அவர்கள் கடந்து வந்த ஒரு தலைவர் தான் நம்ம சொல்லணும். எவ்வளவோ அவதூறு பரப்புனாங்க. இந்து மதத்துக்கு எதிராக தலைவர் திருமாவளவன் பேசிட்டாரு, இந்து மத பெண்களை கொச்சப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல அவதூறு பரப்பி ஒரு கேஸை போட்டாங்க சனாதன கும்பல். அதை எப்படி கையாண்டார், அதை எவ்வளவு திறன்பட கையாண்டார், சவால் விட்டார். வாங்க எல்லா தொலைக்காட்சியும் நேரலை பண்ணுங்க, மனுநூல்ல இருக்க விஷயத்த நானும் விவாதிக்கிறேன், நீங்களும் விவாதிங்க அப்படின்னு சவால் விட்டார். எனவே இது போன்ற வழக்கு, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் தலைவர் திருமாவளவன் அவர்கள் அசரக்கூடிய ஆள் அல்ல என்பது தமிழகத்திற்கு தெரிந்த உண்மைதான். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கை தலைவர் திருமா அவர்கள் எப்படி கையாளப் போகிறார் என்பதை. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.